புனித அந்தோனியாரிடம் செவ்வாய்க்கிழமை தொடங்கி 9 நாட்கள் ஜெபிக்கும் ஜெபம். புனித அந்தோனியாரே, பரலோக பூலோக காவலரே, பாவிகளின் தஞ்சமே, எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். இழந்தவற்றை மீட்பவரே, துன்பங்களில் ஆறுதல் தருபவரே, எங்களை எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் காத்தருளும். எங்கள் குடும்பத்தையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் வாழ்வையும் காப்பாற்றும். ஆமேன். நாள் 1. மன அமைதிக்காக வேண்டும் ஜெபம். புனித அந்தோனியாரே, என் மனதை அமைதியுடன் நிரப்பி எல்லா கவலைகளையும் நீக்கி உம்மை நம்பி வாழ அருளும். ஆமேன். நாள் 2. குடும்ப ஒற்றுமைக்காக வேண்டும் ஜெபம். புனித அந்தோனியாரே, எங்கள் குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் நிலைக்க எங்களை எல்லாம் காத்தருளும். ஆமேன். நாள் 3. உடல் நலம் வேண்டி ஜெபம். புனித அந்தோனியாரே, எங்கள் உடல் நலத்தை காக்கும் கருணை உள்ளவரே, எங்களை நோயிலிருந்து காப்பாற்றும். ஆமேன். நாள் 4. நல்ல வாழ்வாதாரம் வேண்டி ஜெபம். புனித அந்தோனியாரே, எங்கள் வேலை, வாழ்வாதாரம், முயற்சிகளில் உதவி செய்து ஆசீர்வதித்து காத்தருளும். ஆமேன். நாள் 5. இழந்தவற்றை மீட்பதற்காக வேண்டும் ஜெபம். புனித அந்தோனியாரே, இழந்தவற்றை மீட்பவரே, எங்கள் வாழ்வில் இழந்த நம்பிக்கையை மீண்டும் தாரும். ஆமேன். நாள் 6. பாவ மன்னிப்பு வேண்டி ஜெபம். புனித அந்தோனியாரே, எங்கள் பாவங்களை மன்னித்து சுத்தமான இதயத்துடன் உம்மை பின்பற்ற அருள் தாரும். ஆமேன். நாள் 7. துன்பங்களில் ஆறுதல் வேண்டி ஜெபம். புனித அந்தோனியாரே, துன்பங்களில் ஆறுதல் தருபவரே, எங்களை எல்லா சோதனைகளிலிருந்தும் காப்பாற்றும். ஆமேன். நாள் 8. குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்காக வேண்டும் ஜெபம். புனித அந்தோனியாரே, எங்கள் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் பாதுகாத்து நல்ல வழியில் நடத்தும். ஆமேன். நாள் 9. நன்றிக்காக ஜெபம். புனித அந்தோனியாரே, எங்கள் வாழ்வில் நிகழ்த்திய அற்புதங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை என்றும் காத்து அருள்வீராக. ஆமேன். புனித அந்தோனியாரே, எங்கள் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தும் கருணையுள்ள தந்தையே, எங்களை எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் காத்தருளும். எங்கள் வேண்டுதலை கேட்டருளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். புனித அந்தோனியாரே, எங்கள் துன்ப வேளையில் நாங்கள் உமது அடைக்கலத்தை தேடி வருகின்றோம்.
மகிமை நிறைந்தவனும் பரலோக பூலோக காவலருமான உம்மிடம் எங்கள் மன்றாட்டை தள்ளிவிடாமல் எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை காத்தருளும். அக்கிரமமான ஆசைப்பற்றுதல்களெல்லாம் என் இதயத்தினின்று நீக்கி அதை சுத்திகரித்தருளும். என் பாவங்களுக்காக நான் மெய்யான மனஸ்தாபப்படவும் ஆண்டவரையும் புறத்தியாரையும் உருக்கமாய் நேசித்து வரவும் எனக்கு வேண்டிய வரத்தை அளித்தருளும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். பரம மண்டலங்களிலிருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும். தூய மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.